அடி மரண அடி, பேச்சு மூச்சே இல்லாமல் இருக்கார். ஏற்கனவே பாஜக கொடுக்குற அழுத்தம் வேற. இதில் டிடிவிக்காவது ஒரு பெட்டர் சாய்ஸ் இருக்குது, ஒரு கட்சி இருக்குது, சின்னம் இருக்குது, அவர் தப்பிச்சிட்டாரு.
ஆமா, வச்சிருக்காருல்ல.
இவர் இவர் மொத்தமாக மாட்டிக்கிட்டார். அப்பா நீ சீட்டு வாங்கு வாங்க கட்டிப்போ, நீ குடு குடுக்க கட்டிப்போ, நான் பிஜேபியில் சேர போகிறேன், தாமரை சின்னத்தில் போட்டிட்டு போகிறேன், அது யாராவது மீட்டுக்கிட்டோம் அப்புறம் வந்துக்கலாம்.
ம். அப்புறம் அதிமுக யார் மீட்கிறது? சார், ஒரே ஒரு சந்தேகம். இந்த உயர்நீதிமன்றத்துல சின்னத்தை பிளாக் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் தானே சார் அந்த முடிவு எடுக்கிறது?
அதான் உங்களை மாதிரி தான் அவரும் ஒரு சமாளிப்பு ஒரு பதிலுக்கு சொல்லியிருக்காரு.
ஆ.
ஏங்க நம்ம இன்னொரு தடவை ஃபைட் பண்ணலாமா, சட்ட போராட்டம் நடத்தலாமான்னு கேட்டிருக்காரு. பாஜக இரண்டாவது இடத்துக்கு வரப்போகிறது என்பதே கட்டமைக்கப்பட்ட ஒரு திட்டமிட்ட ஒரு பொய் செய்தி.
திருநாவுக்கரசர் போன்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. உண்மையா சார்?
அதாவது இது ஒரு உத்தேச பட்டியல்னு ஒரு தகவல் இருக்குது, அங்கே காங்கிரஸ் கட்சியில் இருந்து தகவல், அது சொல்கிறேன். திமுக காரன் இல்லை, காங்கிரஸ்காரன் வேலை செய்ய மாட்டான்னு சொல்லிட்டார். ஏன்னா ஆமாம், அந்த கூட்டணிக்கு தலைவர் அவர் தான்.
ஃபர்ஸ்டே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. ம்.
காங்கிரஸ் வேலை செய்யாத கூட்டணின்னு ஒன்று இருக்கு, அந்த கூட்டணிக்கு தலைவரே சுதர்சன நாச்சியப்பன்.
பிளாக் அண்ட் ஒயிட் தேர்தல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்ன சார் ஓபிஎஸ் டிடிவி சேலத்தில் ஒரே மேடையில் இணைய உள்ளதா சொல்றாங்க. தொகுதியெல்லாம் ஒதுக்கீடு செய்யப்பட்டாச்சா?
அடி மரண அடி, கொஞ்சம் நெஞ்சு அடியில் தேர்தல் நேரத்தில் ஒரு ஆளை அப்படி உல்லாச பவனியாக தேரில் போகிறவரை கூட்டின்னு வந்து இறக்கி அடித்த மாதிரி அடி ஹைகோர்ட்டில் இன்னைக்கு ஓபிஎஸ்ஸுக்கு. இது
ஆமா, அந்த சின்னம் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆமாம், இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவேன், இரட்டை இலை சின்னம் எங்களுக்கே கிடைக்கும் அப்படின்னு மைக் நீட்டுற இடத்தெல்லாம் பேட்டி கொடுக்க வேண்டியது.
ஆமா.
கடைசியில் என்னாச்சு, கோர்ட்டுக்கு போனீங்க. இன்னைக்கு தேர்தல் நெருங்க நேரத்தில் தீர்ப்பு, உங்களுக்கு இடைக்கால தடை போட்டிருந்தாங்க, கொடி சின்ன நிரந்தர தடை.
ம். நிரந்தர தடை.
அடி மரண அடி, பேச்சு மூச்சே இல்லாமல் இருக்கார். ஏற்கனவே பாஜக கொடுக்குற அழுத்தம் வேற, மொத்தமே உங்களுக்கு ரெண்டு சீட்டுன்ட்டாங்க.
எது பாஜக கூட்டணியில போனா?
ஆமாம், பாஜக கூட்டணியில் மொத்தமே ரெண்டு சீட்டு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து இடங்களை கொடுப்பது போல் எனக்கும் டிடிவிக்கும் இணைந்து நீங்கள் பத்து கொடுக்க வேண்டும், நாங்கள் பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு ஆட்டம் போட்டாங்க.
ம்.
இதில் டிடிவிக்காவது ஒரு பெட்டர் சாய்ஸ் இருக்குது, ஒரு கட்சி இருக்குது, சின்னம் இருக்குது, அவர் தப்பிச்சிட்டாரு.
ஆமா, வச்சிருக்காருல்ல.
இவர் இவர் மொத்தமாக மாட்டிக்கிட்டார், தனியாக மாட்டிக்கிட்டார்.
சின்னமே கிடையாது.
ஒன்றும் கட்சியே கிடையாது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு. நீங்கள் இந்த கட்சி பெறாது இப்படி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு வைக்கணும்.
<laughs>
அதிமுகன்னு போட்டீங்க, அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு நல்ல ஒரு காயின் பண்ணிடணும், மெனக்கட்டிருக்கணும்.
ஆமா.
அதிமுகவை மீட்கிற ஒரு திராவிட வீரர்கள் படை, அதாவது அதிமுகவை டபுளாக வர மாதிரி காயின் பண்ணியிருக்கணுன்ற அதிமுக அதிமுக மீட்கிற திராவிடர் கழகம் அப்படின்னு வச்சுக்கலாம்ல.
படை. ஆ
அதிமுக அதிமுகன்னு ஒரு ஒரு கவர்ச்சியாக இருந்திருக்கு.
ஏதாவது வச்சிருக்கலாம்
அதிமுக ஸ்கொயர்னு வச்சுருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். சும்மா மெனக்கெட்டு பிஜேபி சொல்கிறாங்கன்னு போய் வச்சு மாட்டிக்கிட்டார். ஒன்று. இப்போ ரெண்டே ரெண்டு சீட்டு கொடுக்குற இடத்துல ஜேசிடி பிரபாகரனுக்கு ஒரு முறை தேர்தல் இருக்குன்னு ஒரு ஆசை இருக்குது.
எம்பி தேர்தலில்.
ஆமாம், அங்கே இருக்கிற வைத்தியலிங்கத்துக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது.
மனோஜ் பாண்டியனுக்கு ஆசை இல்லையா?
மனோஜ் பாண்டியனுக்கு ஆசை இல்லை அப்படின்னு யார் சொன்னது? நான் சொன்னேனா? இல்லையே. இப்போது கூப்பா கிருஷ்ணன் அவருக்கு ஒரு ஆசை இருக்குது.
மூத்த தலைவர்.
தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறில் அமைச்சராக இருந்தவர், ஓபிஎஸ்க்கு டபுள் மடங்கு சீனியர்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் யாருக்கு ரெண்டு சீட்டு வாங்கி கொடுப்பீங்க? இதில் உங்கள் பையனுக்கு சீட்டு வேணும். பெரிய பிரச்சனையில் இருக்கிற என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இந்த முறை நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன், கட்சியில் போட்டியிடவில்லைன்னு அறிவிக்க போகிறேன்னு சொன்னார் பாருங்க.
ம்
வைத்தியலிங்கம் ஓடி வந்து அப்படி வருகிற செய்திகள் உண்மை இல்லை, நம்பாதீர்கள்னு அவர் பேட்டி கொடுக்குறார். நிபந்தனையற்ற ஆதரவு தான் ஓபிஎஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். காரணம் ரெண்டு சீட்டு. இப்போ என்ன பண்ணுறாரு பையன், அப்பா நீ சீட்டு வாங்கு வாங்க கட்டிப்போ, நீ குடு குடுக்க கட்டிப்போ, நான் பிஜேபியில் சேர போகிறேன், தாமரை சின்னத்தில் போட்டியிட போகிறேன்.
ம் அப்புறம் அதிமுக யார் மீட்கிறது?
அது யாராவது மீட்டுக்கிட்டோம், அப்புறம் வந்துக்கலாம். அப்பா மீட்க போறாரு, பையன் வர போறாரு, அவருக்கு என்ன போச்சு பிரச்சனை?
ம்
ஓபிஎஸ் ரவீந்திரநாத் தாமரை சின்னத்தில் போட்டியிட போகிறார், கட்சியில் சேர்ந்துடுறேன், எனக்கு சீட்டு கொடுத்துருங்க, நான் எங்கேயாவது வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
காலியா இருக்கிற அந்த ஆளுநர் சீட்டுக்கு ஏதாவது போவாங்களா சார்?
அது அவர் ஓபிஎஸ் ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம். ஆ ஆ
அந்த ஓபி அதுக்கு ஆசை இருக்கலாம். நான் தான் கேட்குறேன், நீங்கள் எதுக்காக கட்சி நடத்துகிறீங்க? கட்சி நடத்தினா அதுக்கு எப்படி போட்டியிடணும், சண்டை போடணும், அந்த மாதிரி எண்ணமே இல்லாமல் ரெண்டு சீட்டு சிக்கிட்டார். ஓபிஎஸ்க்கு ரெண்டு சீட்டுனா டிடிவிக்கு மூணு சீட்டுங்கிறாங்க. அஞ்சு எதிர்பார்த்தார், நாலாவது கொடுக்கணும்.
ம்
சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நெல்லை கேட்குறார். இல்லையா, சிவகங்கை, தேனி, தஞ்சாவூர், தென்காசி கேட்குறார். ஏதாவது ஒரு மாற்றி கொடுங்க எனக்குங்கிறார். இன்னும் சொல்ல போனால் எனக்கு இது தென்சென்னை கூட கொடுங்கிறார்.
ஆ தென் சென்னை ஏற்கனவே பாஜகக்குள்ளேயே முட்டல் மோதலா இருக்கு.
பா எங்க தமிழ், ஆமாம், தமிழிசை எச் ராஜான்னு ஓடின்னு இருக்கு. இப்படிலாம் கேட்குறாரு. அதனால பெரிய சிக்கலில் ரெண்டு பேர் இருக்காங்க. சேலம் பொதுக்கூட்டம் நாளை நடக்க போகிற அந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் இவர்கள் ரெண்டு பேரும் மேடை ஏறப்போவது உண்மை, உறுதியாக கூட இருக்கலாம்.
ஆ
ஆனால் மன மருத்துவத்துடன் தோய்ந்த முகத்துடன் அப்படி ஒரு இறுக்கமாக இருக்க போகிறாங்க. மோடி என்னதான் தோளில் தட்டி ஆசுவாசப்படுத்தினாலும் ஓபிஎஸோட நிலைமை கந்தரகோலம்.
சார், ஒரே ஒரு சந்தேகம். இந்த உயர்நீதிமன்றத்தில் சின்னத்தை பிளாக் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் தானே சார் அதை முடிவெடுக்கிறது?
அதான் உங்களை மாதிரி தான் அவரும் ஒரு சமாளிப்பு ஒரு பதிலுக்கு சொல்லியிருக்காரு.
ஆ
ஏங்க நம்ம இன்னொரு தடவை ஃபைட் பண்ணலாமா, சட்ட போராட்டம் நடத்தலாமான்னு கேட்டிருக்காரு.
ஆ
எப்போ தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி எதிராக பல கிளர்ச்சிகள் வெடிக்கும்.
ம்.
ஏன்னா அதிமுக பெரிய தோல்வி தழுவும். எடப்பாடி தலைமையில் ஒன்பதாவது தோல்வி, ஏற்கனவே எட்டு முறை தோல்வி, இது ஒன்பதாவது முறை தோல்வி ஒன்று.
தோல்வி.
ரெண்டாவது, கட்சிக்குள்ள பிளவு வரும்.
ம்.
நீங்கள் பாருங்க, அதிமுக மூணு ரெண்டாயிரம் இடத்துல வரும்னு சொன்னீங்க, பாஜக மூணாவது இடத்துல இருந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு ரெண்டு மூணு தொகுதியில் வந்துச்சு. அப்போ எடப்பாடியை மக்கள் ஏற்கவில்லை, அதிமுக தொண்டர்கள் ரசிக்கலை.
ஆமா.
இப்படி என்னத்தையாவது சொல்லி ஒரு குழப்பம் பண்ணலாம் எப்போ தேர்தலுக்கு பிந்தி. அதனால் ஓபிஎஸ் நிலைமை வந்து கன்னித்தீவு மாதிரி.
மதிமுகல துரை வைகோவே லைட்டா சொல்லியிருக்காரு, பதினெட்டுலாம் வர்றதுக்கு பாஜக வாய்ப்பு இல்லை, வேணும்னா மேக்சிமம் பத்து வரலாம், ஒத்துக்கிற அளவுக்கு பாஜக
பாஜக இரண்டாவது இடத்துக்கு வரப்போகிறது என்பதே கட்டமைக்கப்பட்ட ஒரு திட்டமிட்ட ஒரு பொய் செய்தி. இப்போ வந்து இரண்டு சேனல்களில் வந்து செய்தி பார்ப்போம். பதினேழு சதவீதம் அதிமுக நான்கு இடங்களை வெற்றி பெறுகிறதுன்னு போடுறாங்க. பதிமூன்று சதவீதம் ஓட்டு வங்கி ஐந்து இடங்கள்ன்றாங்க. மக்கள் எப்படி ஏற்றுப்பான்? ஸோ இந்த மாதிரி எல்லா சேனல்களும் ஒரு திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட செய்தி வெளியிடுகிறது.
கேட்டுட்டு தான் தேர்தல் கணக்கீடே சொல்றாங்க.
இல்லை, அதாவது எப்படின்னா, உங்களுக்கு வந்து பாஜக இரண்டாயிரத்தில் வந்து விட்டது, இரண்டாயிரத்தில் வந்து விட்டதுன்னு மீடியாக்கள் மூலமாக வெளிப்படுத்துகிற அந்த செய்திகள் மக்கள் மன்றத்தில் போனால், ஒருவேளை அதிமுக தோற்கிற இடத்துல இருக்கிறது, ஜெயிக்கக்கூடிய கட்சி பாஜக, இங்கே போடலான்னு ஒரு மனநிலை இருக்கும்ல, மக்கள் மனநிலை. ஜெயிக்கிற இடத்துல போட்டால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி, பா நான் ஓட்டு போட்டேன் ஜெயிச்சிட்டாரு, நான் ஓட்டு போட்டேன் இந்த கட்சி ஜெயிச்சிருச்சு, இப்படியான ஒரு மனநிலையை கொண்டு வருவதற்கு தான் பெரு மீடியாக்கள் மூலமாக பாஜக இப்படி தந்திரத்தை செய்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தில் இருக்கிறோன்னு.
ம்.
அப்போது அதிமுக ஒருவேளை இந்த தேர்தலில் சில தொகுதிகளில் பின்தங்கி விடுகிறது அல்லது மூன்றாவது இடத்துல வருகிறதுன்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு கலகம் வரும், அப்போ சில பேர் பிச்சுக்கிட்டு வெளியே வருவாங்க, அப்போ நம்ம கட்சி பலமாகும்னு திரும்ப ஓபிஎஸ் சொல்கிறது தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில்.
சார், காங்கிரஸ்ல தொகுதியெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. முக்கியமா பெருந்தலைகள் திருநாவுக்கரசர் போன்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க, உண்மையா சார்?
அதாவது இது ஒரு உத்தேச பட்டியல்னு ஒரு தகவல் இருக்குது, அங்கே காங்கிரஸ் கட்சியில் இருந்து தகவல் அது சொல்கிறேன். இதில் எத்தனை மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, பட் எண்பது தொண்ணூறு சதவீதம் உண்மை என்றே சொல்கிறார்கள். ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டதுக்கு. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது, பாண்டிச்சேரியில் ஒன்று, பத்து இடங்கள் வந்து திமுக ஒதுக்கி இருக்கிறது. திருவள்ளூரில் சசிகாந்த் செந்தில்,
ஓகே, ஜெயக்குமார் இல்ல,
கர்நாடக ஐஏஎஸ் அதிகாரியை பணியாற்றிவிட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து விட்டு கர்நாடகா தேர்தலுக்கு பணியாற்றியவர், அவன் ஆர் ரூமில் இருந்தார்.
வார் ரூம்ல இருந்தாரு.
சசிகாந்த் செந்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அடுத்து கடலூர், இங்கு மூன்று பேர் மோதுகிறார்கள். முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி, நாசே ராமச்சந்திரன், சிடி மெய்யப்பன். இளைஞர் காங்கிரஸில் கோலோச்சினவர் சிடி மெய்யப்பன், ஆல் இண்டியா லெவலில் நல்ல கான்டாக்ட் உள்ளவர். அந்த மாவட்டத்துக்கு உள்ளே வரார், கடலூர் மாவட்டத்துக்குள்ளே வரார். அவருடைய சொந்த ஊர் அந்த பக்கம் எங்கேயோ இருக்குது. ஸோ அதனால் அவரும் வந்து மனு போட்டிருக்கார். இந்த மூன்று பேரில் யார் முன்னாடி நிற்கிறாங்கன்னா நாசே ராமச்சந்திரன் என்று சொல்கிறார்கள்.
ம்.
முதல் முறையாக அவர் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டு கேட்டிருக்கிறார். செலவு செய்வதற்கு தயார் என்று சொல்லிவிட்டார் டெல்லி மேலிடத்தில். அதனால் கே எஸ் அழகிரியா, நாசே ராமச்சந்திரனா, சிடி மெய்யப்பனான்னு பார்த்தா நாசே ராமச்சந்திரன்.
முன்னில இருக்கார்.
மயிலாடுதுறையில் மூன்று பேர் மோதுகிறார்கள்.
ம்.
வக்கீல் பிரிவில் இருக்கிற சுதா, அட்வொகேட் சுதா முதல் முறையாக அந்த கலந்துக்கிறாங்க.
ஆமா, டிபேட் எல்லாம் கலந்துக்குவாங்க.
அங்கே இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அந்த அவருக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். அப்புறம் காங்கிரஸ் ஐடி விங்கில் வேலை பார்த்த பிரவீன் சக்கரவர்த்தி, ராகுலோட ஒரு மெயின் டீம் ஒன்று இருக்குது, அதில் வேலை பார்த்தவருங்கிறாங்க. இவர் பல தொடர்புகள் வைத்திருக்கிறார், எல்லா கட்சியிலும் தொடர்பு, ஐடி விங்கில் இருந்ததால் பல தொடர்புகள் இருக்குது. ரெண்டாவது இவர் மீது சில சந்தேகங்கள் இருக்கிறது, ஹைகமாண்ட் விஷயத்தை வெளியே லீக் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது.
ம்
பட் அவர் மோதுறார் பிரவீன் சக்கரவர்த்தி. அப்புறம் திருச்சியில் சீட் மறுக்கப்பட்டு இப்போ திருச்சி சீட்டே இல்லாமல் போய் இருக்கிற சூழ்நிலை அங்கே இருக்கிற திருநாவுக்கரசர் ஏற்கனவே எம்பியாக இருக்கிற அவர் மோதுறார்.
ஆ மயிலாடுதுறையில்.
மயிலாடுதுறை அவரும் கேட்குறார்.
ம்
இந்த மூணு பேரில் யாருக்கு வாய்ப்புன்னு தெரியல. நான்கு சிவகங்கை, இங்கே வந்து கார்த்தி சிதம்பரம் சீட்டு கொடுத்தால் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு திமுக சொல்லிட்டாங்க.
ஆல்ரெடி நம்மளும் பேசிட்டோம்.
காங்கிரஸ் கட்சிக்காரனும் தயாராக இருக்கான். இப்போது இந்த இடத்துல ரெண்டு பேருக்கு வாய்ப்பு. கார்த்தி சிதம்பரம் வாங்கி விடுவேன் என்று மார்த்தட்டி கொண்டார். மேலும் வந்து ஓப்பனாக சொல்லிட்டார் மீடியா கிட்ட, எனக்கு எதிராக செய்தி போட்டு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நான் தான் அங்கே கேண்டிடேட்டுங்கிறாரு.
ஆ
இதுக்கிடையில் சுதர்சன நாச்சியப்பன் அவர் டெல்லி லாபியில் உக்காந்துக்கிட்டு,
ரொம்ப நாளாக இது அடிப்பு வச்சுட்டு இருக்காரு எம் சுதர்சன நாச்சியப்பன்.
ஆமாம் இந்த இடத்துல கார்த்தி சிதம்பரம் போட்டால் திமுக காரன் இல்லை காங்கிரஸ்காரன் வேலை செய்ய மாட்டான்னு சொல்லிட்டார். ஏன்னா ஆமாம் அந்த கூட்டணிக்கு தலைவர் அவர் தான்.
ஃபர்ஸ்டே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. ம்
காங்கிரஸ் வேலை செய்யாத கூட்டணின்னு ஒன்று இருக்கு, அந்த கூட்டணிக்கு தலைவரே சுதர்சன நாச்சியப்பன். இப்போ திருநெல்வேலி திருநெல்வேலி உங்கள் காங்கிரஸ் சீட் வந்து எப்படியா மாற்றணும்னு பார்த்தாங்க.
ஆமா, ஏற்கனவே திமுக ஞான திரவியம் என்ன இடம்.
ஞான திருவிழா இப்போ இந்த கிரகாம்பெல்னு ஒருத்தர் திமுகவில் கடுமையாக ஃபைட் பண்ணார், செலவு செய்ய தயாராக இருக்கார். எங் இளைய முகம் புது முகம், எப்படியாவது சீட்டு கொடுத்தீங்கன்னா நான் செலவு பண்ணி கட்சியை நிறுத்திக்கிறேன், நானும் ஜெயிக்கிறேன் அப்படின்னாரு. பட் அவருக்கு அது வாய்ப்பெல்லாம் போச்சு, காங்கிரஸ்க்கு ஒதுக்கிட்டாங்க. இங்கே யாரை கொடுக்குறாங்கன்னா பீட்டர் அல்ஃபோன்ஸ் அல்லது ரூபி மனோகரன்
நம்ம சிறுபான்மையினர் பிரிவினுடைய தலைவர் plus M L A Ruby Manoharan.
M L A. M L A இப்போ நயினார் Nagendran M L A தானே, அவர் போட்டியிடும்போது அவருக்கு ஆசை வராதா?
ஆமா.
அதாவது காங்கிரஸ் கட்சியில் யார் செலவு பண்ணுவாங்கன்னு ஒன்று இருக்குது. சீட்டு தூக்கி கொடுக்குறது முக்கியம் இல்லை, செலவு பண்ண முடியல. பீட்டர் அல்ஃபோன்ஸ் வசதியானவர், அவருக்கு கல் இல்லை கல்லூரி அதிபர் இல்லை, சீட்டு கொடுத்தா சேர்ந்தானே ஆகணும், செலவு பண்ணி தான் ஆகணும்.
ம் ஆனா செலவு பண்ணுவாரா அப்படிங்கிறது. ம்
அதனால் ரூபி மனோகரன் அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கிருஷ்ணகிரி, இங்கே வந்து இன்னும் யாரும் முடிவு எடுக்கல. செல்லக்குமாருக்கு கொடுக்கவே கூடாதுன்னு காங்கிரஸில் இருக்கிற பல தலைவர்கள் கோரிக்கை வச்சிட்டாங்க.
ம்
ஆனால் அவரும் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு எனக்கா இல்லைன்றீங்க, என்கிட்ட தான் அந்த பி ஃபார்ம் வரப்போகுது பாருங்கன்ட்டு அவர் உட்காந்துட்டு இருக்காரு.
பி ஃபார்ம் கையெழுத்து போடுற உரிமை.
ஆமாம் யா ஆமாம் இல்லை அந்த சர்டிஃபிகேட் வாங்கின கேண்டிடேட் இவர் தான் கொடுக்குற அந்த க கட்சி அளிக்கிற அங்கீகார பத்திரம் அது.
ம் பி ஃபார்ம் நம்ம கையில தான் வரும்.
கரூர்லேயும் இதே தான் கதை, ஜோதிமணி தான் மீண்டும் வருவார்னு சொல்கிறாங்க.
விருதுநகர்
செந்தில் பாலாஜி அவ்வளவு சொல்லியும் ஜோதிமணி தான்.
இல்லை, ஜோதிமணி வரக்கூடாது செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, பல திமுக நிர்வாகிகளும் சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா, ஜோதிமணி வேறு தொகுதி மாறுவதற்கு பல முறை பல பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இங்கே இடம் தான் சீட்டு, நான் வெளியே போக மாட்டேன்னு சொல்லி டெல்லியில் சொல்லிட்டாங்க. பட் வேறு வழியில் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். விருதுநகர் மாணிக்கம் தாகூர், இவரும் திமுக தொண்டர்களை நிர்வாகிகளை மதிக்காதவர். இவர் அதிமுக பக்கம் போனு துடித்தவர்.
ஆ
செல்லக்குமார், ஜெயக்குமார், மாணிக்கம் தாகூர் இந்த மூன்று பேரும் அதிமுக பக்கம் போயிடலாம், பன்னெண்டு பன்னெண்டு சீட்டு வாங்கிடலாம் எல்லாம் வச்சு பேசினவங்க.
ஆமா, சுனில வச்சே பேசியிருந்தாங்க
ஆனால் அவரும் வேறு வழியில் வேறு கேண்டிடேட் வாங்கிடுவாருங்கிறாங்க. கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் ஏற்கனவே இருக்கார், அவர் தான் வந்துடுவார்.
விஜய் வசந்த்
பாண்டிச்சேரியில் வைத்திலிங்கம், அவருக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
வைத்திலிங்கம். ம்
முன்னாள் முதல்வர், கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், பல்வேறு லோக்கல் லாபியை கையில் வச்சிருக்காரு.
ம் சிறப்பு.
அதனால் வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னாங்க. ஸோ இவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
நன்றி நன்றி சார்.
நன்றி.